விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். வெளியில் போகிற காரியங்கள் பார்த்துட்டு போகும்போது தடை இல்லாமல் நீங்கணும் அப்படிங்கிறது இறைவனே வந்து நம்மளுடைய இல்லத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல்.
வேட்டை தெளிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமான்.
தன்மையினா கண்ணில் பணிவில் கனிந்து.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
எந்த ஒரு பின்புலமும் இல்லை, பொருளாதார பின்புலமும் இல்லை, உறவினர் பின்புலமும் பெருசாக இல்லை. சென்னைக்கு வந்து போராடணுங்கிறது அது எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியும். நானும் திரைப்படங்களில் இன்னமும் போராடிட்டு தான் இருக்கேன். யாரை பார்த்தாலும் ஒரு படத்தில் வாய்ப்பு கொடுங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே ஊசி மேலே தான் நிற்கிறேன், ஆனால் ஊசி மேலே நின்றும் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்கிறீங்களா? சொல்ல முடியாத வழி சார்.
வீடு அப்படின்னு பார்த்தாக்கா எல்லாரும் அலங்கார பொருட்கள் தான் வச்சிருப்பாங்க. நீங்க என்னன்னா சாமிகளை அப்படியே நிறைச்சு வச்சிருக்கீங்க.
ஒரு இல்லம் நான் வந்து எப்படியாவது வாங்கணும்.
சீரடியில் பார்த்து விட்டோம் பாபாவை, அவன் காலடியில் செலவழிப்போம் வாழ்நாளை.
அதே மாதிரியே வேண்டுன்னா ஒரு ஆறு மாதத்துல எனக்கு ஒரு சூழல் உருவாக்கி கொடுத்தாரு. களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சீலேட்டொன்று வாங்கி கொடுத்த எங்கள் அம்மாவுக்காகவே அதை பிரத்யேகமாக நான் சென்னைக்கு வந்து பாட ஆரம்பித்து பாட ஆரம்பித்து அவங்களுடைய ஆசீர்வாதமும் அம்மா அப்பா அம்மாங்கிறது வந்து நம்ம கூட இல்லையேங்கிற அந்த ஏக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற.
கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிப்ப.
பொங்கலில் நான் பாடி முடித்த உடனே ஒரு நிமிஷம் சார்னாங்க. ஒரு இந்த கோல்டு பவுடரை கையில் அப்படி கொடுத்து இதை அப்படியே இப்படி தூவுங்க சார். நாங்கள் வாங்கி இப்படி தூவுறேன், பார்த்தா என் ஃபேஸு. டெல்லியில் வந்து நம்ம மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சார் வீட்டில் பொங்கல் விழா நடந்தது. அந்த பொங்கல் விழாவில் வந்து நான் பாடும் பொழுது
நம்ம முதல்வர்கிட்ட உங்க குடும்பமா ஒரு விருது வாங்குறீங்க, அது கின்னஸ் மாதிரி இருக்குது.
தமிழ்நாடு முதல்வர்
என்ன என்ன
யூனிவர்சிட்டி லோகோ சொன்னேன். கிட்டத்தட்ட கி நியர்லி ஹண்ட்ரட் வரைக்கும் சொன்னேன்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம பாடகர் வேல்முருகன் அவர்களுடைய இல்லத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு அவருடைய இல்லத்தோட சேர்ந்து அவருடைய இன்னிசையும் அவருடைய வாழ்க்கையும் எப்படியெல்லாம் பயணப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
அது வந்த உடனே ஆக்சுவலாக வந்து உங்க வேல்முருகன் சார் எப்படி பளிச்சுன்னு ஒரு தெய்வீகமா இருப்பாரோ எப்பவுமே, அதே மாதிரி தான் உங்க வீடும். வந்த உடனே பார்த்தேன், நான் வந்துட்டு அப்படியே யோசிச்சேன், என்ன யானை பட்டெல்லாம் கட்டியிருக்கு, கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உங்களுடைய வீடு தான் இது. இந்த அமைப்பு எப்படி சார்? டெய்லி வந்து இந்த மாதிரி மாலைகள்லாம் போட்டுருவீங்களா?
தினமும் நான் வந்து கோயிலுக்கு போயிடுவேன். அப்போ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக மாலை கிடைக்கும். இப்போ மாலையை வாங்கிக்கிட்டு வந்து அழகாக நான் ஒரு வீடியோவில் கூட போட்டிருப்பேன், மா கழுத்தில் போட்ட மாலையை வந்து திரும்பவும் சாமிக்கு சாத்தக்கூடாது, கதவில் சாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கதவில் சாத்து. ஒரு வேளை கழுத்தில் போடாமல் அவங்க கையிலேயே கொடுத்தாங்கன்னா அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம கோயிலில் சா இங்கே வீட்டில் இருக்கிற சாமி சிலைக்கு சாத்தலாம். அதனால் எப்பயுமே ரெகுலராக கோயிலுக்கு போயிட்டு வந்து என்னென்னா நமக்கு அந்த இறைவனே வந்து நம்மளுடைய இல்லத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல், அவ்வளோதான். இது வந்து நம்ம குருவாயூர் அப்பர் கோயிலுக்கு போகும்போது அங்கே சாமி கும்பிடும்போது அந்த சுவாமிகள் வந்து உங்கள் வீட்டு வாசலில் கட்டுங்க, எப்பயுமே எங்கள் குருவாயூர் வந்து உங்கள் குழந்தையா காட்சியளிப்பார் அப்படின்னு சொல்லி அந்த யானை பட்டத்தை வந்து வச்சு கொடுத்து வெளியில் போகிற காரியங்கள் பார்த்துட்டு போகும்போது தடை இல்லாமல் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதேமாரி யாராவது வரும்பொழுது இதை பார்க்கும்போது அந்த திஷ்டி இருக்காது. அதனால தான் அந்த மேலே வந்து அந்த இது இருக்கும் ரெண்டு புள்ளி மாதிரி, அந்த திஷ்டியும் இருக்காது. அதனால தான் ரெண்டு விஷயத்துலையும் இது.
ஸோ மேலேயும் நீங்க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வச்சிருக்கீங்க.
ஆமாம், கற்பக விநாயகர் அங்கே பிள்ளையார்பட்டிலேருந்து கொடுத்தது தான் இதுவும்.
அப்படியா? அப்ப சாரோடைய வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை சாமிகளும் அந்தந்த கோயில்ல இருந்தே, அதாவது இது இங்க அதாவது ஓஜி ஒரிஜினல் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒவ்வொன்றுமே அந்தந்த தலைமை பீடத்துல இருந்தே வந்திருக்கு.
ஆமாம், எல்லாமே வந்து அந்தந்த கோயிலேருந்து. ஆமாம், வந்தது.
பார்க்கலாம் சார் உள்ள உங்களுடைய இல்லம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. உள்ள பார்த்தாலே தெரியுது, இங்க இருந்து நிறைய அவார்டெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. வீட்டுக்குள்ள வந்த உடனே சார் தெய்வீகமா சாய்பாபா அவர்கள்ட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆக்சுவலா வீடு அப்படின்னு பார்த்தாக்க ஹாலில் வந்து நிறைய எல்லாரும் அலங்கார பொருட்கள் தான் வச்சிருப்பாங்க. நீங்க என்னன்னா சாமிகளை அப்படியே நிறைச்சு வச்சிருக்கீங்க. எங்க திரும்பினாலும் ஏதோ ஒரு தெய்வம் வந்து நம்ம கண்ணுக்கு படுது. எப்படி சார் சாய்பாபாவுக்கும் உங்களுக்குமான
ம். இது வந்து நம்ம மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலில் வந்து அங்கே சாமி கும்பிடும்பொழுது கச்சேரி பண்ணும்பொழுது எனக்கு இந்த வருஷம் கொடுத்தாங்க. நான் ராஜாண்ணாமலைபுரத்தில் தான் இருந்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்படி இருக்கும்பொழுது எதர்ச்சியாக கோயிலுக்கு இங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு வருவோம், போவோம் வருவோம். நம்ம எப்படி கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போகும்பொழுது அப்படியே. அப்போ ஒரு முறை வந்து சினிமாவெல்லாம் பாடிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு பாபா கோயிலுக்கு போக ஆரம்பிச்சு தெரியும். அது வரைக்கும் அந்த பாபா வண்டிலாம் தள்ளிட்டு வருவாங்களே தெருக்கு தெரு, வ வழியில் பார்ப்போமே பாபா பாட்டு போட்டுக்கிட்டு வருவாங்களே, அவங்க வண்டி நிறுத்துகிற இடம் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன் அந்த இடத்த. அப்போல்லாம் அவ்வளோ கூட்டம் வராது பெருசாக. அதுக்கப்புறம் ஒரு நண்பர் மூலமாக இந்தமாரி மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலுக்கு வராங்க அப்படிங்கும்பொழுது சரி ரைட்டு நம்மளும் அவர் கூட போவோமேன்னு பார்த்தா, நான் எப்பெல்லாம் வந்து அந்த பாபா வண்டி நிற்குமே அந்த தான் பாபா கோயிலுங்கிறது எனக்கு தெரியாமல் போயிட்டுது. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு அப்போ ஒரு சொன்னார், இப்போ நிறையா படத்தில் பாடிட்டு வரீங்க சார், சீக்கிரம் ஒரு இல்லம் நான் வந்து எப்படியாவது வாங்கணும் கட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க சார், பாபா கொடுப்பார் கேட்டது அப்படின்னு. அதே மாதிரியே வேண்டுனா ஒரு ஆறு மாதத்துலேயே எனக்கு ஒரு சூழல் உருவாக்கி கொடுத்தாரு. அதேமாரி ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த வீட்டு சாவியை கொண்டு போய் வச்சு அதுலேருந்து ஒரு பெரிய நம்பிக்கை.
ஏறுமுகம்தான்?
ஆமாம், ஒரு நம்பிக்கை. அதனால் எப்பயுமே அந்த டைம் கிடைக்கிறப்ப பாபாவை நினச்சி பாபாவை வணங்கி செல்றது வழக்கம். சீரடியில் பார்த்து விட்டோம் பாபாவை, அவன் காலடியில் செலவழிப்போம் வாழ்நாளை, எங்கள் வாழ்நாளை, கழுத்தெல்லாம் கலையாத பூமாலை, சாயி கருணைக்கு கிடையாது இடைவேளை.
மக்கள் இசை நிறைய கேட்டிருக்கோம். உங்களுடைய நாட்டுப்புற பாடல்கள் துள்ளலா இருக்கும். அந்த ஒரு பாடல்கள் கேட்டிருக்கோம். கர்நாடக சங்கீதத்துல ட்ரெடிஷ்னலான மியூசிக்ல அந்த உச்சம் தொடுற அளவுக்கு நீங்க பாடிருக்கீங்க. இந்த ஃபியூஷன், இந்த பேலன்ஸ் எப்படி சார் மெயின்டைன் பண்றீங்க?
எப்பயுமே தனிப்பட்ட குரல் இருக்கு இல்லையா, தனிமையான ஒரு குரல், அது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா படத்துக்கு அது தேவை. ஒரு தனியாக ஒரு குரல் இருந்தால் மட்டும்தான் அவங்க சஸ்டைன் பண்ண முடியும் நிறையா பாடல்கள் விஷயத்தில். அதுமாரி தான் நம்ம டிஎம்எஸ் ஐயாவாக இருந்தாலும் சரி, சீர்காழியாக இருந்தாலும் சரி, எல்லாமே தனி குரலாக இருக்கும். சி எஸ்பிபி சார், ஆனால் அதை ஒட்டி வர்ற குரல் வந்து அவரை மாதிரியே சாயல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது இல்லாமல் தனி. அந்த மாதிரி நம்ம நாட்டுப்புற பாடல்கள் பாடுறவங்களுக்கு வந்து ஒரு தனி குரல். அந்த குரலில் வந்து மேக்சிமம் நம்ம குரலுக்கு என்னென்னலாம் வருமோ அதை மேக்சிமம் அதை தகுந்த மாதிரி பாடல்களை எடுத்து அதை நம்ம பாடி பாடி பயன்படுத்தினோம்னாவே நம்ம ஓரளவுக்கு அப்படியே எல்லா பாடல்களையும் தொடலாம். இப்போ கிரான் கர்நாடிக் பாடலாக இருந்தாலும் சரி, வெஸ்டர்னாக இருந்தாலும் சரி, ஃபோக்காக இருந்தாலும் சரி, கிளாசிக்கலான மெலடிகள், கிளா அப்புறம் வந்து அதேமாரி நம்ம சினிமாவில் வந்து சினிமாவில் லைட் மெலடி, அப்புறம் டிவோஷனலில் வந்து நம்ம லைட் டிவோஷனல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம தனி குரலுக்கு எப்பொழுதுமே வந்து சூட் ஆகிடும். அதை நம்ம அழகாக அது எது எதுலாம் சூட் ஆகுதோ அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்க வேண்டியதான்.
அதுக்கு ஒரு லிமிட், எல்லை உட்பட்டு நீங்க வந்து அதை மேனேஜ் பண்ணுவீங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
இது இது நமக்கு வரும், இது இது நமக்கு வராது.
இது வராது.
அதை அதை
ஆமாம், வ அது வர இப்போ படத்துலேயும் சினிமாவிலேயும் கூட இப்போ சண்டாலி வாசத்தில் அழகுல லேசாயி, இப்போ இது நிறைய பேர் வந்து வந்த காலகட்டத்தில் ஜிவி சார் பாடியிருக்காங்க, இல்லைன்னா ஒரு மெலோடி சிங்கர் பாடியிருக்காங்கன்னு நினச்சாங்க. இப்போ அது ஏன் குரலில் நான் பாடியிருக்கிறாங்க பொழுது இது எவ்வளோ முழுசாக அதை மோல்டு பண்ணார், கொஞ்சம் கூட அந்த அடிக்கருப்புன்னு அந்த சவுண்டு இல்லாமல் இல் அந்த சவுண்டே இல்லாமல் அந்த அந்த பாட்டினுடைய தன்மையும் சீர்குலைக்காமல் பாடியிருக்கிறாரே அப்படிங்கிறது.
அந்த அந்த ஸ்கேல் இல்லை,
அப்போ வந்து ஒரு பாடகருக்கு இது தேவை. இப்போ நம்ம ஏதாவது மற்றவங்க பாட்டு பாடும்பொழுதும் அவங்களுடைய சாராம்சம் குறையாமையும் பாடணும். இப்போ சீர்காழி ஐயா பாட்டு வந்து இப்போ பாடுறோம்னா, இப்போ விநாயகனை பாடுறாருன்னா, விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமான், தன்மையினா கண்ணில் பணிவில் கனிந்து இப்படி பாடுறோம்னா அவருக்கு ஒரிஜினல் டோன் அப்படியே கிளாரிட்டியாக பாடி கொடுத்துடணும். அதாவது அந்த சாராம்சத்தை எடுத்தும் பாடிடணும், அந்த நிலை குறையாமல் நம்மளுடைய டோன்லேயும் என்ன பாடி கொடுக்கணுமோ அது மாதிரி கொடுக்கணும்.
அந்த தனித்துவம் பயணப்பட்டுட்டே இருக்கணும்.
எப்படின்னா இப்போ இந்த ஒத்த சொல்லாத மாதிரி ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, மதுரை குலுங்க, வேணாம் மச்சான் வேணாம், கருப்பு நிறத்தழகி, கத்தரிப்பு அழகி, இந்த மாதிரி தனி டோன்லேயும் பாடல் ஜெயிக்க வைக்கணும். இன்னொருத்தவங்க பாடலையும் சாராம்சம் குறையாமல் இவர் வாய்ஸுக்கு அந்த பாட்டே நல்லா இல்லையா, ஏன் இதை எடுத்து போனார் அப்படின்னு இல்லாமல் இருக்கிற பாட்டு நமக்கு எது எதெல்லாம் வருமோ, யார் யார் டோன் வருமோ அதையும் எடுத்து பாடணும். அப்போ தான் வந்து வேரியேஷன் நிறைய காட்டும்பொழுது.
சார், வாழ்க்கையில இப்போ ஒரு கட்டத்துல வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு இந்த ஒரு சிலைய பார்க்கிறப்போ உங்களுக்கு தோணும்ல, நம்ம பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அந்த ஓட்டத்துக்குள்ள வந்து எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்கள்லாம் பட்டிருப்பீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய ஆரம்ப கட்டத்துல இருந்து ஆரம்பிக்கலாமே.
அது சொல்ல முடியாத வார்த்தைகள், சொல்ல அனுபவ அதாவது அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ கவலைகள், அவ்வளோ துன்பங்கள். என்னென்னா அதான் ஒரே வார்த்தை சொல்ல போனால் சார், எந்த பேக்ரவுண்டுமே இல்லை, எந்த ஒரு பின்புலமும் இல்லை, பொருளாதார பின்புலமும் இல்லை, உறவினர் பின்புலமும் பெருசாக இல்லை. கூட பிறந்தவர் ஒரே ஒரு அண்ணன். அவரும் வந்து அப்போ தான் வந்து அதாவது அந்த டீனேஜிலேருந்து வராரு. நானும் அவருக்கும் எனக்கும் ஒரு மூணு நாலு வயசு டிஃப்ரெண்ட்டு. இப்போ எப்படி இருக்கும் அந்த ஒரு காலகட்டத்திலேருந்து அப்படியே வரும்பொழுது, அதாவது ஆமாம், என்னுடைய ஒரு பதினஞ்சு பதினேழு வயசில் அவங்க இருவரும்.
ஆக்சுவலா அப்பா, அம்மா சின்ன வயசுலயே.
அப்போ நம்ம என்ன பண்ணோம்னாக்க, ஏற்கனவே நம்ம வசதி வாய்ப்பாகவும் பெருசாக இல்லை. இருந்தாலும் வந்து சென்னைக்கு வந்து போராடணுங்கிறது அது எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியும். அங்கே தங்கிறதுக்கு பிரச்சனை, சாப்பிட்றதுக்கு பிரச்சனை, துணிமணிக்கு பிரச்சனை. இதை தாண்டி நான் ஓடணும். இப்போ நான் வந்து இரவும் பகலுமாக உழைக்கணும். அந்த வருமானத்தை வச்சு என்னை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து உயர்த்திக்கணும். இதில் என்னுடைய பாடல் த இதுலேயும் திறமையும் காட்டணும். அந்த பாடலில் வந்து அங்கேயும் போய் முயற்சி பண்ணி என் குரலையும் அவங்களுக்கு பாடி காட்டி அந்த அவங்களுக்கு பிடிக்கணும். அவங்களுக்கு பிடிச்சி திரும்ப எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து அந்த பாடல் ஹிட் ஆகணும், மக்கள் மத்தியில் போய் சேரணும். இதெல்லாம் இருந்து அப்புறமா தான் வருமானம்னு ஒன்று கிடைக்கும் வேண்டிக்கிட்டேன்.
ஸோ சினிமா பேக்கிரவுண்டே கிடையாதா சார்?
எதுவுமே கிடையாது. அதாவது நான் வரும்பொழுது இசையமைப்பாளர்கள் வீடு தேடி ஸ்டுடியோ தேடி போய் நின்று காத்திருந்து வாய்ப்பு கிடைத்தால் மட்டும்தான் வாய்ப்பு. அதுலேயும் அந்த டைமில் நான் வந்த டைமில் தனி குரலுக்குன்னு பெரிய ஒரு முக்கியத்துவம் இல்லை, படமுங்களும் அப்போ இருக்காது. அப்படியே இருந்தாலும் ஐயா புஷ்பானந்த குப்புசாமி இருக்காங்க, அவரை கூப்பிட்டு பாட வச்சுருவாங்க. அதை தாண்டி ஒரு பாடகரை பெருசாக தேட மாட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தும் இறைபக்தி மேலே இருந்து, இறை பக்தி அதிகமாக இருந்து, தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதம். எங்கள் அப்பா அம்மா வந்து நான் நினச்சி நினச்சி நிறைய பாடல் பாடியிருக்கிறேன். அதான் அந்த அம்மா பாடல், பத்து மாதம் என்ன சுமந்து பெற்றெடுத்த அம்மா, அந்த பாடல் வந்து எங்கள் அம்மாவுக்காகவே அதை பிரத்யேகமாக நான் சென்னைக்கு வந்து பாட ஆரம்பித்து பாட ஆரம்பித்து அவங்களுடைய ஆசீர்வாதமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வந்து உயர்த்திட்டு போனது. அவங்க வாழ்த்துக்களும் என்னை உயர்த்துனுச்சு. நானும் திரைப்படங்களில் இன்னமும் போராடிட்டு தான் இருக்கேன். அதுக்காக வந்து நான் ஏதோ பாடிட்டேன் ஹிட்டு கொடுத்துட்டேன்லாம் இல்லை, இன்னமும் வந்து ஏதாவது ஒரு இசையமைப்பாளர்கிட்ட போய் வாய்ப்பு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். யாரும் யாரை பார்த்தாலும் ஒரு படத்தில் வாய்ப்பு கொடுங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா அது வாய்ப்பு கிடைக்க கிடைக்க திரும்ப திரும்ப நம்ம பாட்டு பாடி வெற்றி அடைய அடைய தான் இன்னும் போக வேண்டிய தூரத்தை போக முடியும். இல்லைனாக்கா அப்புறம் அப்படியே நின்றுடுவோம். அதனால் கிடைக்கிற கச்சேரிக்கும் ஓடிட வேண்டியது, லைட் மியூசிக்காக இருந்தாலும் சரி, வெளிநாடு கச்சேரி சரி, பக்தி கச்சேரி சரி. அதனால தான் பக்தி கச்சேரியும் இப்போ கூட சேர்த்தாச்சு.
இப்ப சினிமால பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியா? ஓகே.
அதாவது ஏற்கனவே ஊசி மேலே தான் நிற்கிற, ஆனால் ஊசி மேலே நின்றும் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்க அப்படிங்கிறீங்களா? அதுதான், அது சொல்ல முடியாத வலி சார், சொல்ல முடியாத கஷ்டம். அது சொல்லணும்னா அதாவது வேல்முருகனின் இசை, அதான் பா பா பாட்டு வண்டி பயணத்தில் நடந்த க கஷ்டங்களும் கவலைகளும் போடணும் அப்படி. அது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு.
சேர்ந்து வளர்றதுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து நல்ல செல் செட்டில்ட் ஆயிட்டு ஒரு கல்யாணம் பண்றதுக்கும், நம்ம வள இனிதான் வளரப் போறோம் அந்த பயணம் இருக்குல்ல, எப்படி சந்திச்சீங்க அவங்கள?
ஆமாம்
என்ன மாதிரி அவங்களுடைய
ஆமாம். ஆக்சுவலாக நான் வந்து இசைக்கல்லூரியில் படிக்கும்பொழுது அவங்க பரதநாட்டியம் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு இராணுவ வீரருக்காக ஒரு பாடல் கவிதை எழுதினா அந்த பாடல் வந்து அவருக்கு அனுப்பிச்சிருந்தேன். அதுக்கு வாழ்த்து கடிதம் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ ப்ரேயரில் வச்சு பிரின்ஸ்பால் கொடுக்கும்பொழுது அப்போ இவங்க பாராட்டினாங்க, வாழ்த்துனாங்க. இப்படி வாழ்த்தும் போது அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது தான். அதுக்கப்புறம் பல சூழல்களில் பார்க்கும்பொழுது ஒரு உறுதுணையாக இருக்கணும், நம்ம வந்து அவர் கூட இருக்கணும், அவர் வெற்றிக்கு நம்ம பின்னாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் அப்படியே வீட்டை எகுத்துக்கிட்டு ஆமாம் ஆமாம் வந்துட்டாங்க.
இல்லத்தரசி ஆயிட்டாங்க. பேரு சார்? பேரு அவங்க கலா.
கலா. ஆமாம். இப்போ அதான் இப்போ பரதநாட்டியம் எம்ஃபில் வரைக்கும் முடிச்சுட்டு இப்போ பிஹெச்டி வந்து அதே கல்லூரியில் முடித்தாங்க.
அவங்க பரதநாட்டியம் அதே கல்லூரியில படிச்சுட்டு இருந்தாங்க.
அதேமாதிரி அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க டான்ஸ் கிளாஸு போய் அவங்க சம்பாரித்து தான் நாங்களே அப்புறம் அதாவது அங்கங்கேயும் ஸ்ட்ரகிள் இருக்கும்பொழுது அவங்களுடைய உதவி பெரிய உதவியாக இருந்தது.
ஆனா அதை சொல்ல ஒரு பெருந்தன்மை வேணும் சார்.
இல்லை இல்லை அப்புறம் மனை
இன்னைக்கு இருக்க ஆண்கள் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
அது எப்படி, அதாவது நம்மளுடைய மனைவி அவங்க வந்து உழைச்சி அந்த டைமில் நமக்காக வந்து வேலைக்கு போய், அதாவது கிளாஸ் எடுத்து பரதநாட்டிய கிளாஸ் எடுத்தாங்க அங்கே. அது ஏன்னா எனக்கு வந்து பாட்டு கச்சேரிங்கிறது வந்து அப்போ வாய்ப்பு கேட்குறேன். அப்படியே இருந்தாலும் என் குரலுக்கு வந்து கச்சேரியில் ஒரு கிராமிய பாட்டு பாடலாம், அதுவும் கல்யாண வீட்டில் இருந்தால் அது கூட பாட முடியாது. பப்ளிக்கில் பாடலாம், அதுவும் நான் பாடுற பாட்டு வந்து எல்லாருக்கும் பிடிக்குமா பிடிக்காதுன்னு தெரியாது அந்த காலம். இப்போ வந்து எல்லாருமே வந்து கிராமிய பாடல் பாடுறாங்க, கானா பாட்டு பாடுறாங்க, தனி பாடல்கள் பாடி அவங்க பாட்டுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அது அப்போ வந்து இப்போ போராட்ட காலமாக இருந்த காலங்கள். அதில் வந்து ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு கிடைக்கும். அதுக்கு ஒரு நூறுரூவா கிடைக்கும், இரநூறுவா கிடைக்கும், அவ்வளோதான். இதை வச்சுக்கிட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுறது ரொம்ப சிரமம், வாடகை கொடுக்குறது ரொம்ப சிரமம். அப்போ அவங்க பரதநாட்டிய கிளாஸுக்கு போய் அதில் சம்பாதிச்சிட்டு வந்து அப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே வாழ்க்கை ஆரம்பிச்சுது.
நிறைய விருதுகள் இருக்கு. அதே நேரத்தில் உங்களுடைய ஓவியங்கள் இருக்கு.
ம்.
அதுவும் இந்த ஓவியம் வந்து ஒரு வித்தியாசமான படைப்பா இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்க கதை என்ன சார்?
பொங்கலில் காஞ்சிபுரத்தில் பல்லவா ஃபார்மசி காலேஜ் இருக்குது. அங்கே என்னை கூப்பிட்ருந்தாங்க சீஃப் கெஸ்ட்டாக. அப்போ அந்த மாணவர்கள்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு நிகழ்வுகள் நடந்துகிட்ருக்கு. நான் கெஸ்ட்டாக போயிட்டு அப்புறம் என்ன ஒரு சாங் பாட சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் மேடையில் பாடுறேன். திடீர்னு லாவண்யான்னு ஒரு பொண்ணு வந்து ஸ்டேஜ்லேயே பாடிக்கிட்டு இருக்கேன். அந்த போர்டு வச்சு வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் வேறு ஏதோ அவங்க பர்சனலாக வேறு ஏதோ வரைகிறாங்க போல இருக்குது, இல்லை ஸ்கூல் டீச்சரை பற்றியோ இல்லை வேறு ஏதாவது வரைகிறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு நான், ஆனால் நடுவில் நடுவில் அப்பப்போ என்னை பார்த்துட்டு தான் வரைஞ்சாங்க. அப்படி அந்த அதாவது லைவ்லேயே வரைகிறாங்க. நான் பாடி முடித்த உடனே ஒரு நிமிஷம் சார்னாங்க. சொல்லுங்கள் மேடம்ட்டு கிட்ட போனேன். ஒரு இந்த கோல்டு பவுடரை கையில் அப்படி கொடுத்து இதை அப்படியே இப்படி தூவுங்க சார். நாங்கள் வாங்கி இப்படி தூவுறேன், பார்த்தா என் ஃபேஸு அப்படியே உண்மையிலேயே நான் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி வியந்து பார்த்துட்டேன். என்னடா இது, ஒரு கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை, எல்லாமே பக்காவாக, அதுவும் ஒரு பாடல் பாடி முடிக்கிற அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அதை வரைஞ்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்து ஹாப்பியாக இருந்தது.
எவ்வளவு நேரத்துல பண்ணியிருப்பாங்க சார்?
அது அஞ்சு நிமிஷம் தான்.
அஞ்சு நிமிஷம்.
அந்த பாட்டு பாடி முடிக்கிறதுக்கு அஞ்சு தான். ஒத்த சொல்லால் பாட ஆரம்பித்தேன். பாடிக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த அந்த பாட்டு பாடி முடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே அவங்க அவுட் ட்ராயிங்காக இந்த இதெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. உடனே அந்த கோல்டு அந்த பவுட்ரு கொடுத்தாங்க கையில். போட்ட உடனே ஃபுல்லாக அப்படியே பேச இதாகிட்டு அவ்வளோதான். அப்படியே கீழே அப்படியே லாவண்யன்னு எழுதி கொடுத்தேன்.
இப்போ எங்க பார்த்தாலும் முருகர், இப்ப முருகர் சிலைகள், முருகருடைய அவார்டுகள் தான் இருக்கு. இப்போ அந்த ஒரு அவார்டு இருக்கு இல்லைங்களா, ஒரு பெரிய ஒரு கோபுரம் மாதிரி இருக்கு, அது என்ன சாமி?
ஆம், நம்ம தர்மபுரம் ஆதீனம் அவங்களுடைய அவார்டு அது.
ஓகே.
அவங்க ஐயா சுவாமி கொடுத்தது. அது இப்போ கழுத்தில் போட்டு கொடுத்தோம் அவங்க போட்டது தான். கிராம் ஆம் ஆமாம் பதக்கம்.
ஓ, இந்த பதக்கம். ஆ.
விருதாச்சலத்தில் நான் பிறந்த ஊரில் விருதகிரீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்தில் எனக்கு அறிவித்தாங்க, போட்டாங்க. அதுலேருந்து இது வரைக்கும் ஆஸ்தான பாடகராக இருக்கிறேன். சுவாமிகள் கையால் ஆசீர்வாதத்தோடு இருக்கிறேன்.
ஆதீனம் அவர்களையே வந்து கண் கலங்க வைத்த அந்த பாடல், அது எங்களுக்காக ஒரு ஒரு ரெண்டு வரிகள்.
ஆக்காட்டி விரலை பிடிச்சி ஆக்காஞா சொல்லி கொடுப்ப, அன்னாடம் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த, களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்த, சிறுவாடு சேர்த்து வச்சு சீலேட்டொன்று வாங்கி கொடுத்த, கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப, அம்மா கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிற்பேன், காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன், ஏன் புள்ள கலெக்டருன்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன், தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வைப்பேன், உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன்னை விட உலகத்தில் எல்லாமே சும்மா.
உண்மையிலேயே ஒவ்வொரு வாட்டி இந்த பாடல பாடும்போது, அம்மா இன்னைக்கு கூட இருந்திருக்கலான்னு ஒரு நெனப்பு வரும் இல்லையா?
இல்லை இல்லை ஆக்சுவலாக வந்து அவங்க உடல் மட்டும்தான் உருவம் மட்டும்தான் இல்லையே ஒழிஞ்சு அவங்களுடைய உள்ளமும் அவங்களுடைய எண்ண அலைகளும் எப்பயுமே இல்லத்தில் இருந்து எங்களை ஆசீர்வதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க ரெண்டு பேரையும் இப்போ நான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவங்க வந்து தெய்வமாக இருக்கிறாங்க, நீங்கள் பார்க்கலாம்.
ஓ! சிலையாவே வச்சுட்டீங்க அப்பா, அம்மாவ.
ஆமாம்.
பெரிய விஷயம் சார். உண்மையிலேயே பெரிய விஷயம். ஆக்சுவலா இப் இது முன்னோர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல நீங்க முன்னாடியே சிலை செஞ்சுட்டீங்களா?
அப்படி இல்லை, எனக்கு வந்து எப்பயுமே வந்து முன்ன நான் சொன்ன மாதிரி அப்பா அம்மாங்கிறது வந்து அவங்கள பிரிச்சே பார்க்க முடியாது. அதாவது இல்லைங்கிற அந்த எண்ணமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே நேரத்தில் வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்கணும், நம்ம இல்லத்தில் நமக்கு இருக்கிற மாதிரியே இருக்கணும், நம்ம கூட இல்லையேங்கிற அந்த ஏக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் முத முதல்ல வீடுன்னு இது பண்ணோடனே முதல்ல அப்பா அம்மா ஃபோட்டோ இது ரொம்ப பெரிய சைஸில் பண்ணி தான் நாங்கள் வந்து வீட்டில் கொண்டு போய் முதல்ல அவங்கள மாட்டிட்டு தான் நாங்கள் உள்ளே பசுமாடு அதெல்லாம் அழைச்சிட்டு போய் இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து கார் ஏதாவது வாங்கினா சாண்ட்ரோ ஃபஸ்ட்டு வாங்கும்போதும் சரி, இப்போ பிஎம்டபிள்யூ எந்த காராக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து அவங்களுடைய ஃபோட்டோ காரில் வச்சுட்டு தான் செட் பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் உள்ளே உட்காருவோம். காரணம் என்னென்னா அவங்க எல்லாத்தையும் அவங்க அனுபவிக்கிறாங்க, இல்லைன்னா அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் தான் நமக்கு கிடைச்சிது. அதனால் அவங்கள மறந்து ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. இப்போ வீட்டில் இருந்தாங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவோம் இல்லையா, அந்த மாரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டாலராக அப்புறம் போட ஆரம்பித்தேன் அவங்க இது.
சின்ன ஓ!
அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணால் சரி சிலையாகவே ரெடி பண்ணி ஒன்று வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இப்போ அவங்க காலையில் ஈவினிங்கு அப்பப்போ அவங்கள வணங்கிட்டு வெளில போகும்போது எப்படி கடவுளை வணங்கி போகிறோமோ அதுமாதிரி தாய் தந்தையை வணங்கிட்டு எல்லாமே உண்டு.
பூஜை எல்லாம் வைக்கிறது உண்டு. பக்கத்துல இருக்காங்களா சார்? அது ஃபோட்டோ வச்சிருக்கீங்க. அது யாரு?
ஆமாம் ஆமாம். அவங்களுடைய சிலைகளும் இங்கே செஞ்சாச்சு இருக்குது.
ஓகே.
ஆனால் அது வந்து மாமனார் வீட்டில் மாமியார் வீட்டில் இருக்குது இப்பொழுது.
ஓகே. இது மாமனார், மாமியார்.
ஆமாம், எங்கள் மாமியார் மாமனார். ஆனால் இப்பொழுது அவங்க ஃபோட்டோவாக இங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சிலை செஞ்சாச்சு.
சார் ம் அப்பா, அம்மாவுக்கு சிலை செய்றது இப்ப பார்க்கிறோம் நம்ம நெறைய பேர் பண்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
மாமனார், மாமியாருக்கும் வந்து அந்த
இல்லை இல்லை கண்டிப்பாக அதை செய்யணும். ஏன்னா அவங்களும் வந்து நம்ம இப்போ நம்ம வாழ்க்கையில் பாதி வந்து நம்மளுடைய மனைவிங்கும்பொழுது அப்புறம் அவங்கள பெற்றெடுத்த தாய் தந்தையும் நமக்கு ஒரு அப்பா அம்மா மாதிரி தானே.
உங்களோட வளர்ச்சியில அவங்களுடைய பங்கு இருக்கு.
ஆ கண்டிப்பாக. ஏன்னா ஒரு சின்னதாக எல்லாருக்கும் ஒரு வருத்தம் இருக்கும். அதாவது லவ் மேரேஜ் பண்ணும்பொழுது நம்ம வளர்ச்சி இல்லை, நிறையா வாழ்க்கையில் சாதிக்கலை, வெற்றி அடையலை அப்படிங்கும்பொழுது அப்படி ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணுற பொண்ணு எந்த அப்பா அம்மாவும் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ நானே வந்து அப்படி சொன்னாக்கா ஏற்றுப்போமா? அந்த மாதிரி அவங்க அந்த ஒரு சின்ன இது இருந்தது. இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க, நல்லாவே கூட இருந்து ஹெல்ப்பாக இருந்தாங்க. இப்போ நான் வெளியூர்லாம் கச்சேரிக்கு போனேன்னா, வெளியூர்லாம் ப்ரோக்ராம் போயிட்டேன்னா இங்கே வந்து குழந்தைங்க தனியாக இருக்குது, வீட்டில் பாப்பா தனியாக இருக்குதுன்னு சொல்லி கூடயே இருந்து இருப்பாங்க. இப்போ தான் இந்த கொரோனா டைமில் ரெண்டு பேருமே அவங்களும் அதே மாதிரி தான். அவர் இல்லைன்னு அந்த பிரிவை தாங்க முடியலன்னொன்னே ஒரே மாதத்துலேயே அவங்களும் அப்படியே இதாகிட்டாங்க. அதனால் சரின்ட்டு அவங்க தெய்வமாக ரெண்டு எல்லாரும் இங்கே இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு காப்பா.
சார், இப்போ உங்களோட வீட்ல ரெண்டு புகைப்படங்கள். ஒண்ணு வந்து சிஎம் கூட, இன்னொன்னு பிஎம் கூட. இப்ப நம்ம ரெண்டு கதையும் கேட்கலாம்.
<laughs>
முதல்ல மேல அவர் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து அப்படியே ஆற தழுவுறாரு.
ம்.
எங்க அந்த சம்பவம் என்ன? அந்த நிகழ்வு என்ன?
<laughs> ஆக்சுவலாக வந்து டெல்லியில் வந்து நம்ம மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சார் வீட்டில் பொங்கல் விழா நடந்தது. அந்த பொங்கல் விழாவில் வந்து பாடுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடச்சிது. எல் முருகன் ஐயா தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ இப்போ ஆனால் மதியானம் வரைக்கும் பிரதமர் வராருங்கிறது கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் யாராவது ஒரு பெரிய மந்திரிகள் வராங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தாக்க புரோட்டோக்கால்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாமே டோட்டல் இதுவே இடத்தையே வந்து பிரதமருடைய அலுவலகம் கையகப்படுத்திகிட்டு இருக்காங்க சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி இப்படி ஒரு சூழல் நடக்கும்னு தெரியாது. அவர் வருவார், பேசிட்டு அவர் கிளம்பிடுவார். ஒருவேளை நம்ம பாடும்பொழுது அவர் இருந்து கேட்டார்னா நல்லாயிருக்குமே அப்படின்னு ஒரு மனசில் சின்ன ஒரு ஆ இருந்தது. அப்போ நான் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனால் அப்போ நான் மாலை போட்டிருந்தேன் வேறு. இப்போ என்னென்னா அவர் வந்து பேசும்பொழுது நான் அப்படி ஓரமாக எங்கேயோ ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு ஃபோனை ஜூம் பண்ணி அவர் பேசுகிறத நான் பக்கத்தில் நின்று பார்க்குற மாதிரி இப்படி எடுத்து இதை கூட காட்டிக்கலாம், ஏய் பிரதமர் பேசிட்டு இருக்கும்போது நான் பக்கத்தில் நின்று அப்படின்னு பில்டப் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அது என்னவோ தெரியல, அந்த ஐயா எல் முருகன் ஐயா வீட்டில் முருகருடைய அருளால் அப்படிலாம் பண்ண வேணாம், வெயிட் பண்ணு, கொஞ்சம் நேரம் ஓன் பாட்டே அவர் கேட்பார் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சுது. அதே மாதிரியே நான் பாடும் பொழுது கரெக்டாக உக்காந்துட்டார். இப்படி போனவர் உக்காந்துட்டார். உட்காந்து அப்புறம் அரை மணி நேரம் நிகழ்ச்சியை பார்த்தாரு, ரசித்தார். அதுக்கப்புறம் கீழே கூப்பிட்டு வர வச்சு கட்டி பிடிச்சி, ரெண்டு ஸ்டில் இருக்குது, ஒரு ஸ்டில் வந்து உள்ளே இருக்குது, அவர் வந்து இடுப்பை ஒட்டி கட்டி பிடிச்சிருப்பார். இந்த ஸ்டில்லு வந்து கன்னத்தில் வந்த போனவொடனே இப்படி கன்னத்தை பிடிச்சி வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்மளுடைய தமிழ் பாரம்பரிய பாடல்கள் தான்.
என்னென்ன பாட்டு பாடுனீங்க சார்?
ஆனால் பக்கத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவ விவசாயத்தை பற்றி பாடினது, விவசாயத்தினுடைய அந்த நெல்மணிகள் கதிர்கள் பற்றி பாடினது, அதுக்கப்புறம் தாயை பற்றி பாடினது, அப்புறம் நம்மளுடைய இசைக்கருவிகளை பற்றி பாடினது, நம்ம நாட்டுப்புற கலைகளை பற்றி பாடினது, இது எல்லாமே.
ஓகே, ஓகே.
ஆனால் அங்கே வந்து நம்ம வந்து எல்லா கருவியும் இருந்தது. தவில், நாசரம், பறை, கரகம், காவடி, பொய்க்கால் குதிரை, மயில், மாடு, இது எல்லாம் வச்சு நல்லா பண்ணோம்.
ரொம்ப பிளான்டு கச்சேரி.
அது அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. உடனே கூப்பிட்டு வாழ்த்துனாங்க.
மேல டெல்லிய பார்த்துட்டோம். கீழ சென்னை. நம்ம முதல்வர்கிட்ட உங்க குடும்பமா ஒரு விருது வாங்குறீங்க.
<laughs> தமிழ்நாடு முதல்வர்.
அது கின்னஸ் மாதிரி இருக்குது. என்ன என்ன வ- நிகழ்வு இது?
ஆமாம், ஆக்சுவலாக இது உண்மையிலேயே இது பிளான்டே கிடையாது. இது எதர்ச்சியாக வச்சோம். இந்த பிளான்லேயே வாங்கினவங்கள தானே கூப்பிடணும். இப்போ தான் ஸ்கூலை விட்டு ஆறா ரக்ஷா செல்லாம் விடேடா.
வாங்க. நமக்கு நிகழ்வுடைய கதாநாயகி இவங்க தான். ஸோ ம்.
ஆக்சுவலாக கலாட்டாலேருந்து வந்துருக்காங்கடா பட்டு.
ம்.
என்னென்னா இந்த ஃபோட்டோ என்ன அப்படின்னு கேட்டாங்க. நீனும் கரெக்டாக ஸ்கூல் விட்டு போய் வந்தியா?
ஆ.
சரி நான் சொல்லலான்னு பார்த்தா நீனே வந்துட்டுல்ல, சரி உன் வாயாலே சொல்ல சொல்லலாம் என்ன பண்ண அப்படின்ட்டு.
எத்தனா ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Eighth standard.
Eighth standard. இந்த நிகழ்வு எப்ப நடந்தது? இதுல என்ன ஸ்டாலின் சாரோட ஃபோட்டோ, இது ஒரு ரொம்ப ப்ரீஷியஸான மொமெண்ட்ல என்ன நடந்தது?
ஆமாம்.
ஆக்சுவலா என்ன பண்ணீங்க?
நான் வந்து யூனிவர்சிட்டி லோகோ சொன்னேன். கிட்டத்தட்ட கி நியர்லி ஹண்ட்ரட் வரைக்கும் சொன்னேன். ஆனால் அவங்க வந்து ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் போதும்னு சொன்னனால நான் வந்து இன்னொருத்தவங்க சொன்ன கி கின்னஸ் ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி ஃபார்ட்டி ஒன் சொன்னாங்க. நான் ஃபிஃப்டி ஒன் சொல்லி வந்து பிரேக் பண்ணிட்டேன். ஆக்சுவலி வந்து நான் சின்ன வயசுலேருந்து ஆக்சுவலி நான் வந்து கார்ட்டூன் பண்ணி தான் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் அது வந்து ஸ்டடீஸ்க்கு வந்து அவ்வளோவா ஆப்டாக இருக்காதுன்னு சொல்லி தான் வந்து நான் காலேஜ் லோகோஸ் எடுத்து பண்ணேன்.
ஸோ காலேஜ் லோகோஸுங்கிறப்ப தேசிய கொடி நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பேர் தேசிய கொடியை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க குழந்தைங்க அப்படின்னு பார்த்துருக்கோம். இது கொஞ்சம் கஷ்டம் இல்லை?
ஆமாம்.
அது எப்படி சின்ன வயசுலேருந்தே ப்ராக்டிஸா என்ன மாதிரி?
நான் வந்து கோச்சிங் போனேன். ஷெரீஃபான்னு ஒரு மேடம், அவங்கக்கிட்ட போய் கோச்சிங் போனேன். ஒரு ஒரு ஒன் மந்த்லேயே வந்து நான் கற்றுக்கிட்டேன் எல்லாம்.
இந்த மாதிரி எப்படி யூனிவர்சிட்டிஸோட லோகோஸ் எல்லாம் நீங்கள் ஃபைண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஒரு ட்ரையலில் ஒரு லைவாக பார்த்துருவோமா?
ஓகே.
ஸோ இது கார்ட்ஸ் இல்லையா?
ஆமாம்.
இது ஒவ்வொன்றுலேயும் ஒரு லோகோ இருக்குது. இந்த லோகோ வந்து நீங்கள் வந்து இந்த யூனிவர்சிட்டின்னு சொல்லிடுவீங்க.
ஆமாம்.
ஃபைன், நம்ம வந்து இதுலேருந்து ஆரம்பிப்போம். இது என்ன ஏதோ வாள் மாதிரி இருக்குது. இது இது என்ன யூனிவர்சிட்டியோடது?
ம். Ulster University,
okay, Ulster university இந்த எழுதியிருக்காங்க. ஓகே, இது
Lancaster University,
okay ancestor. இது பேக்கில் எழுதியிருக்கு. இல்லாமல் எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆ,
University of New South Wales.
இந்த மாதிரி ரொம்ப இப்படி தான் அமைதியாக இருப்பாங்க ஆக்சுவலாக.
ஆமாம் ஆமாம், அவங்க அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து டிராயிங்கில் ரொம்ப அதாவது நுணுக்கமான விஷயங்கள்லாம் வரைஞ்சி உடனே கொண்டு வந்து காட்டுவாங்க.
ஆர்வம்.
நிறையா அந்த மாதிரி ட்ராயிங்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறையா. அதுக்கப்புறம் கீபோர்டும் வாசிப்பாங்க. எப்பயுமே வீட்டில் ஷட்டில் தான். அப்படியே சாதாரண அவள் காலையில் ஏழு மணிக்கு ஸ்கூலுக்கு போயிடுவா, நான் ஏழு மணிக்கு டியூஷன் முடிச்சுட்டு வருவேன்.
ஓகே.
படிப்பு எழுத்து இப்படி தான் இருப்பாங்க. ஒன்று இப்போ சின்னவ தான் கொஞ்சம் ஜாலி டைப்பு.
சின்னவங்க இப்ப என்ன பண்றாங்க?
அவங்க அவங்க வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்டு.
Fourth standard. நிறைவாக இருந்தது. உங்களுடைய இல்லத்துல வந்து உங்களுடைய மகளோட இந்த சந்திப்பு நான் நானே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்.
இல்லை, நானும் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக வந்து நீங்கள் நம்மளை பேட்டி எடுக்கிறதுக்காகவும் இதுக்கிறது இவ கரெக்டாக டியூஷன் முடிச்சுட்டு வர்றதுக்கும் அப்போ டக்குன்னு அந்த ஃபோட்டோவை கேட்டவுடனே சரி நான் சொல்கிறத விட வாங்கினவங்களே சொல்கிறது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதே நேரத்தில் இந்த ப்ரூஃபும் கரெக்டாக நீ கார்டில் காட்டிட்டாங்க. அதனால் வெரி குட் வெரி குட், இன்னும் நிறைய சாதிக்கணும்னு சொல்லி வாழ்த்துறேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா. நன்றி.
நன்றி சார்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.